பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதினான்கு உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸின் அமைப்பை வருவி மற்றும் குளுக்கோஸுக்கும் ஃப்ரக்டோஸுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோமா?
குளுக்கோஸ் அமைப்பை வருவி. இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. பாயிண்ட் நம்பர் ஒன், தனிம பகுப்பாய்வு மற்றும் மூலக்கூறு நிறையறிதல் ஆகிய சோதனைகள் குளுக்கோஸின் மூலக்கூறு வாய்பாடாக C six H twelve O six என காட்டுகின்றன. Point number two, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை உடைய குளுக்கோஸ் ஆனது சிவப்பு பாஸ்பரஸ் முன்னிலையில் ஹைட்ரஜன் அயோடைடுடன் சேர்த்து முன்னூத்தி இருபத்தி ஏழு கெல்வின் வெப்பநிலையில் ஒடுக்கும் போது C H three bond C H two bond C H two bond C H two bond C H two bond C H three என்ற வாய்ப்பாட்டை உடைய என் எக்ஸேன் முதன்மை விளைபொருளாக கிடைக்கிறது. துணை விளைபொருளாக குறைந்த அளவு C H three bond C H two bond C H two bond C H two bond C H bond I bond C H three என்ற டூ அயோடோ எக்ஸேன் கிடைக்கிறது. இந்த வினையானது குளுக்கோஸில் உள்ள ஆறு கார்பன்களும் ஒரே நேர்கோட்டு சங்கிலியாக பிணைக்கப்பட்டுள்ளது என்பதை காட்டுகிறது. Point number three, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை உடைய குளுக்கோஸ் ஆனது ஹைட்ராக்சில் அமீனுடன் சேர்க்கை வினைக்குட்பட்டு ஆக்சைன் என்ற சேர்க்கை விளைபொருளை தருகிறது. அதுபோல குளுக்கோஸ் ஹைட்ரஜன் சயனைடுடன் சேர்க்கை வினைக்குட்பட்டு சயனோஹைட்ரின் என்ற சேர்க்கை விளைபொருளை தருகிறது. சேர்க்கை வினைகள் நிகழ்த்த கார்பனைல் தொகுதிகள் தேவைப்படுகிறது என்பதை நாம் அறிவோம். ஆக இந்த இரண்டு சோதனைகளும் குளுக்கோஸில் கார்பனைல் தொகுதி உள்ளது என்பதை காட்டுகின்றன. கார்பனைல் தொகுதிகள் என்பவை ஆல்டிஹைடாக இருக்கலாம் அல்லது கீட்டோன்கள் இருக்கலாம். ஆக குளுக்கோஸில் ஆல்டிஹைட் தொகுதியோ அல்லது கீட்டோன் தொகுதியோ உள்ளது என்பதை இந்த சேர்க்கை வினைகள் காட்டுகின்றன. Point number four, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை கொண்ட குளுக்கோஸை வலிமை குறைந்த ஆக்சினேற்ற காரணியான புரோமின் நீருடன் சேர்த்து ஆக்சினேற்ற வினைக்குட்படுத்தும் பொழுது C H two O H bond C H O H four bond C O O H என்ற குளுக்கானிக் அமிலம் கிடைக்கிறது. சற்று முன் தான் பார்த்தோம் குளுக்கோஸில் கார்பனைல் தொகுதி உள்ளதென்று. கார்பனைல் தொகுதிகளில் ஆல்டிஹைட் தொகுதி எளிதாக ஆக்சினேற்றம் அடைந்து அமிலமாக மாறும் என்பதை நாம் அறிவோம். அதே வேளையில் கீட்டோ தொகுதி வலிமை குறைந்த ஆக்சினேற்றியினால் ஆக்சினேற்ற வினைக்கு உட்படாது என்பதையும் நாம் அறிவோம். ஆக குளுக்கோஸ் ஆனது வலிமை குறைந்த ஆக்சினேற்ற காரணியுடன் வினை புரிந்து குளுக்கானிக் அமிலத்தை தருகிறது என்றால் குளுக்கோஸில் உள்ள கார்பனைல் தொகுதியானது ஆல்டிஹைட் தொகுதி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆக ஆல்டிஹைட் தொகுதியே வலிமை குறைந்த ஆக்சினேற்ற காரணியுடன் ஆக்சினேற்ற வினைக்குட்பட்டு சி ஓ ஓ எச் என்ற அமில தொகுதியாக குளுக்கானிக் அமிலத்தில் உள்ளது. இந்த வினையின் மூலமாக குளுக்கோஸில் கார்பனைல் தொகுதியானது ஆல்டிஹைடாக உள்ளது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், குளுக்கோஸை வலிமையான ஆக்சினேற்ற காரணியான நைட்ரிக் அமிலத்துடன் சேர்த்து வினைப்படுத்தும் போது C O O H bond C H O H four bond C O O H என்ற இரட்டை கார்பாக்சிலிக் அமிலமான குளுக்காரிக் அமிலம் அல்லது சாக்கரிக் அமிலம் கிடைக்கிறது. குளுக்கோஸில் ஆல்டிஹைட் தொகுதி எளிதாக ஆக்சினேற்ற வினைக்குட்பட்டு அமிலமாக மாறும் என்பதை நாம் அறிவோம். அதே வேளையில் மற்றொரு தொகுதியும் கார்பாக்சிலிக் அமில தொகுதியாக மாறியுள்ளது என்றால் குளுக்கோஸில் ஒரு முனையில் ஆல்டிஹைட் தொகுதியும் மற்றொரு முனையில் எளிதில் ஆக்சினேற்ற வினைக்கு உட்படுகின்ற ஓரிணை ஆல்கஹால் தொகுதி உள்ளதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஓரிணை ஆல்கஹால் தொகுதி என்பது bond C H two O H. ஆக ஓரிணை ஆல்கஹால்களை ஆக்சினேற்ற வினைக்கு உட்படுத்தும் பொழுது முதலில் ஆல்டிஹைட் தொகுதியாக மாறும். அந்த ஆல்டிஹைட் தொகுதி எளிதில் கார்பாக்சிலிக் அமிலமாக மாறும் என்பதை பதினொன்றாவது பாடத்திலே நாம் கற்றுள்ளோம். ஆக குளுக்கோஸில் ஒரு முனையில் ஆல்டிஹைட் தொகுதியும் மற்றொரு முனையில் ஓரிணை ஆல்கஹாலும் உள்ளதை இந்த சோதனையானது உறுதிப்படுத்துகிறது. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், குளுக்கோஸ் ஆனது அமோனியா கலந்த சில்வர் நைட்ரேட் கரைசல், அதாவது டாலன்ஸ் வினை காரணியுடனான வினையை பார்ப்போம். குளுக்கோஸ் டாலன்ஸ் வினை காரணி சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது வெள்ளி ஆடியை தருகிறது. அலிபாட்டிக் ஆல்டிஹைடை கண்டறியக்கூடிய மிக முக்கியமான சோதனை டாலன்ஸ் சோதனை அல்லவா? எனவே குளுக்கோஸில் ஆல்டிஹைட் தொகுதி உள்ளது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. அதுபோல பெலிங் கரைசல், நீல நிற பெல்லிங் கரைசலை குளுக்கோசுடன் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது குளுக்கோஸில் ஆல்டிஹைட் தொகுதி உள்ளது என்பதை நாம் அறிவோம். பெல்லிங் கரைசல் சேர்க்கப்பட்டு சூடுபடுத்தும் பொழுது அந்த கரைசலானது சிவப்பாக மாறுகிறது. இதற்கு காரணம் குப்ரஸ் ஆக்சைடு வீழ்படிவு உருவாவதே ஆகும். இந்த சோதனையும் குளுக்கோஸில் ஆல்டிஹைட் தொகுதி உள்ளதை உறுதிப்படுத்துகிறது.
பாயிண்ட் நம்பர் செவன், குளுக்கோஸ் ஆனது அசிட்டிக் அமில நீரிலியுடன் பிரிடின் என்ற வினைவேக மாற்றியின் முன்னிலையில் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது குளுக்கோஸ் பென்டா அசிட்டேட்டை தருகிறது. குளுக்கோஸில் ஹைட்ராக்சில் தொகுதி உள்ளதை இந்த சோதனையானது உறுதிப்படுத்துகிறது. ஒவ்வொரு ஹைட்ராக்சில் தொகுதியும் அசிட்டிக் அமில நீரிலியுடன் வினை புரிகின்றன. கிடைக்கப்பெற்ற இந்த குளுக்கோஸ் பென்டா அசிட்டேட் மூலமாக ஐந்து ஹைட்ராக்சில் தொகுதிகள் அல்லது ஐந்து ஆல்கஹால் தொகுதிகள் உள்ளதை இது உறுதிப்படுத்துகிறது. பாயிண்ட் நம்பர் எயிட், குளுக்கோஸ் ஒரு நிலைப்புத்தன்மை கொண்ட சேர்மம். மேலும் இது எளிதில் நீர் நீக்கம் அடைவது இல்லை. ஒரே கார்பனில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓஎச் தொகுதி உள்ளதென்றால் எளிதில் நீர் நீக்கம் அடையும். இதன் காரணமாக ஐந்து ஆல்கஹால் தொகுதிகளும் வெவ்வேறு கார்பன்களில் உள்ளது இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. ஆக எமில் ஃபிஷர் என்பவரால் முன்மொழியப்பட்ட டி பிளஸ் குளுக்கோஸின் அமைப்பை வருவிப்போம். குளுக்கோஸின் வாய்பாடு C six H twelve O six அல்லவா? முதலில் நேர்கோட்டு ஆறு கார்பன் கொண்ட சங்கிலியை உருவாக்குவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. முதலாவது கார்பனில் ஆல்டிஹைட் தொகுதி உள்ளது என்பதை நாம் அறிவோம் அல்லவா? Bond H double bond O, இதுவே ஆல்டிஹைட் தொகுதி. அதைத் தொடர்ந்து மற்றொரு முனையில் ஓரிணை ஆல்கஹால் தொகுதி உள்ளது என்பதையும் நாம் வினையின் மூலம் அறிந்தோம் அல்லவா? எனவே C H two O H இது ஓரிணைய ஆல்கஹால். ஐந்து ஹைட்ராக்சில் தொகுதியும் வெவ்வேறு கார்பன்களில் உள்ளன என்பதையும் நாம் அறிவோம் அல்லவா? எனவே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஹைட்ரஜனை கொண்டு கார்பனின் இணைதிறனை பூர்த்தி செய்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. தற்போது இந்த அமைப்பினுடைய வாய்ப்பாட்டை சரிபார்ப்போம். ஆறு கார்பன், பன்னிரண்டு ஹைட்ரோஜன், ஆறு ஆக்சிஜன். ஆக C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை உடைய டி பிளஸ் குளுக்கோஸினுடைய எமில் ஃபிஷரால் முன்மொழியப்பட்ட அமைப்பு இதுவே ஆகும். இந்த அமைப்பில் ஓரணை ஆல்கஹால் ஒன்றும் மற்ற நான்கு ஆல்கஹால்களும் ஈரணை ஆல்கஹால்களாக உள்ளன என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் இந்த அமைப்பில் தள முனையுற்ற ஒளியை வலதுபுறமாக சுழற்றும் வகையில் அமைந்துள்ளது என்பதை குறிப்பதுதான் இந்த பிளஸ். ஆக டி பிளஸ் குளுக்கோஸில் உள்ள சீர்மை தன்மையற்ற கார்பன்களை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஆக நான்கு சீர்மை தன்மையற்ற கார்பன்களை கொண்டு குளுக்கோஸ் ஆனது தள முனைவுற்ற ஒளியை வலதுபுறமாக சுழற்றும் வகையில் அமைந்துள்ளது. ஆக குளுக்கோஸில் உள்ள சீர்மை தன்மையற்ற கார்பன்களின் எண்ணிக்கை நான்கு. ஒரு கரிம சேர்மத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சீர்மை தன்மையற்ற கார்பன்களை கொண்டிருக்கும் பொழுது அந்த கரிம சேர்மம் வெளிப்படுத்தும் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை காண்பதற்கான வாய்பாடு டூ பவர் என். இங்கு என் என்பது சீர்மையற்ற கார்பன்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. எனவே குளுக்கோஸ் நான்கு சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டுள்ளது. இது தரும் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை டூ பவர் ஃபோர். இதை சுருக்க பதினாறு கிடைக்கிறது. ஆக குளுக்கோஸ் ஆனது பதினாறு ஒளி சுழற்றும் மாற்றியங்களை தருகின்றது. குளுக்கோஸினுடைய I U P A C பெயரை பார்ப்போமா? குளுக்கோஸின் I U P A C பெயர் ஆல்டிஹைட் கார்பன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இரண்டாவது கார்பனில் O H, மூன்றாவது கார்பனில் ஒரு O H, நான்கில் ஒரு O H, ஐந்தில் ஒரு O H, ஆறில் ஒரு O H. ஆக two comma three comma four comma five comma six penta hydroxy, ஆறு கார்பனுக்காக எக்ஸ், ஆல்டிஹைடுக்காக நல். ஆக two comma three comma four comma five comma six hyphen penta hydroxy hexanal என்பது குளுக்கோஸின் I U P A C பெயர்.
ஃப்ரக்டோஸின் அமைப்பை வருவி. பாயிண்ட் நம்பர் ஒன், தனிம பகுப்பாய்வு மற்றும் மூலக்கூறு நிறையறிதல் ஆகிய சோதனைகள் ஃப்ரக்டோஸின் மூலக்கூறு வாய்பாடு C six H twelve O six என காட்டுகின்றன. Point number two, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை கொண்ட ஃப்ரக்டோஸ் ஆனது சிவப்பு பாஸ்பரஸ் முன்னிலையில் ஹைட்ரஜன் அயோடைடு கொண்டு ஒடுக்கும் பொழுது இரண்டு ஒடுக்க விளைபொருள்களை கொடுக்கின்றன. அவற்றுள் ஒன்று C H three bond C H two bond C H two bond C H two bond C H two bond C H three என்ற வாய்ப்பாட்டை கொண்ட N hexane முதன்மை விளைபொருளாக கிடைக்கும். இதனுடன் C H three bond C H two bond C H two bond C H two bond C H bond I bond C H three என்ற டூ அயோடோ எக்ஸேன் துணை விளைபொருளாக குறைந்த அளவு பெறப்படுகிறது. இந்த ஒடுக்க வினையின் மூலமாக பிரக்டோஸில் காணப்படுகின்ற ஆறு கார்பன்களும் ஒரே நேர்கோட்டு சங்கிலியாக பிணைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த வினையானது காட்டுகிறது. Point number three, C six H twelve O six என்ற பிரக்டோஸ் ஆனது ஹைட்ராக்சில் அமீனுடன் வினை புரிந்து ஃப்ரக்டோஸ் ஆக்சைம் என்ற சேர்க்கை விளைபொருளை தருகிறது. இதுபோல ஃப்ரக்டோஸ் ஆனது ஹைட்ரஜன் சயனைடுடன் ஃப்ரக்டோஸ் சயனோஹைட்ரின் என்ற சேர்க்கை விளைபொருளை தருகிறது. இந்த இரண்டு வினைகளிலுமே சேர்க்கை வினை நடைபெறுகிறது. சேர்க்கை வினைக்கு காரணமாக அமைகின்ற தொகுதியானது கார்பனைல் தொகுதி. கார்பனைல் தொகுதிகள் மட்டுமே இத்தகைய சேர்க்கை வினைகளை தருகின்றன என்பதை நாம் அறிவோம். ஆக பிரக்டோஸில் கார்பனைல் தொகுதி உள்ளது. கார்பனைல் தொகுதி இரண்டு என்பதையும் நாம் அறிவோம். அவற்றுள் ஒன்று ஆல்டிஹைட், மற்றொன்று கீட்டோன். ஆக ஆல்டிஹைடோ கீட்டோனோ பிரக்டோஸில் காணப்படுகிறது என்பதை இந்த இரண்டு சேர்க்கை வினைகளும் காட்டுகின்றன. Point number four, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை உடைய ஃப்ரக்டோஸ் ஆனது அசிட்டிக் அமில நீரிலியுடன் பிரிடின் முன்னிலையில் வினை புரிகிறது. இதன் விளைவாக ஃப்ரக்டோஸ் பென்டா அசிட்டேட் கிடைக்கப் பெறுகிறது. இந்த வினையான ஃப்ரக்டோஸில் ஐந்து ஹைட்ராக்சில் தொகுதி அல்லது ஐந்து ஆல்கஹால் தொகுதி உள்ளதை உறுதி செய்கின்றது. ஆக ஃப்ரக்டோஸில் ஐந்து ஆல்கஹால் தொகுதிகள் வெவ்வேறு கார்பன்களில் இணைக்கப்பட்டுள்ளன என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். Point number five, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை கொண்ட புரோமின் நீர் என்ற வலிமை குறைந்த ஆக்சினேற்றினால் ஆக்சினேற்ற வினைக்கு உட்படுவதில்லை. இதன் விளைவாக ஃப்ரக்டோஸில் ஆல்டிஹைட் தொகுதி இல்லை என்பதை நம்மால் அறிய முடிகின்றது. ஆக கார்பனைல் தொகுதி உள்ளது, ஆனால் ஆல்டிஹைட் தொகுதி இல்லை என்றால் ஃப்ரக்டோஸில் கீட்டோ தொகுதி உள்ளதை நாம் இங்கு அறிந்து கொள்ளலாம். Point number six, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை கொண்ட ஃப்ரக்டோஸ் ஆனது சோடியம் அமால்கம் நீர் கலவையினால் ஒடுக்கப்படும் பொழுது எபிமர்களை தருகின்றது. ஒடுக்க வினை நிகழ ஃப்ரக்டோஸில் கார்பனைல் தொகுதியாக கீட்டோ தொகுதி உள்ளது. ஆக கீட்டோ தொகுதியில் ஆக்சிஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு முறிந்து ஒரு ஹைட்ரஜன் இந்த ஆக்சிஜனிடத்திலும் மற்றொரு ஹைட்ரஜன் இந்த கார்பனிடத்திலும் சேர்ந்து விளைபொருள்களை தருகின்றன. இரண்டு விளைபொருள்களில் முதலாவது விளைபொருளை பார்ப்போம். முதலாவது விளைபொருளானது சார்பிட்டால் எனவும் இரண்டாவது விளைபொருளானது மேனிட்டால் எனவும் அழைக்கப்படுகிறது. இரண்டு சேர்மங்களும் ஏறத்தாழ ஒரே மாதிரியாக உள்ளன. எங்கு வேறுபடுகிறது என்பதை சற்று உற்று நோக்கி பார்ப்போம். இரண்டாவது கார்பனை கவனியுங்கள். இந்த சேர்மத்தில், அதாவது சார்பிட்டாலில் இரண்டாவது கார்பனில் வலதுபுறம் O H தொகுதி உள்ளது. அதே நேரத்தில் மேனிட்டாலில் இரண்டாவது கார்பனில் இடதுபுறம் O H தொகுதி உள்ளது. ஆக இத்தகைய மாற்றியங்களை நாம் எபிமர்கள் என்று அழைக்கின்றோம் அல்லவா? மற்ற அனைத்து அணுக்களும் அனைத்து தொகுதிகளும் இரண்டு சேர்மங்களிலும் ஒரே மாதிரியாக உள்ளது. ஃப்ரக்டோஸில் கீட்டோ தொகுதியானது இரண்டாவது கார்பனில் உள்ளதை இந்த வினை காட்டுகிறது. Point number seven, C six H twelve O six என்ற வாய்ப்பாட்டை கொண்ட ஃப்ரக்டோஸ் ஆனது அடர் நைட்ரிக் அமிலம் கொண்டு ஆக்சிஜனேற்ற வினைக்குட்படுத்தும் பொழுது ஃப்ரக்டோஸில் இரண்டாவது கார்பனுக்கும் மூன்றாவது கார்பனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து இரண்டு கார்பன் கொண்ட அமிலமான கிளைகாலிக் அமிலத்தையும் நான்கு கார்பன் கொண்ட டைகார்பாக்சிலிக் அமிலமான டார்டாரிக் அமிலத்தையும் தருகிறது. இந்த வினை கீட்டோ தொகுதியானது ஃப்ரக்டோஸில் கார்பன் இரண்டில் அமைந்துள்ளதை காட்டுகிறது. மேலும் கார்பன் ஒன்று மற்றும் கார்பன் ஆறில் ஓரணை ஆல்கஹால் தொகுதிகள் உள்ளன என்பதையும் இந்த ஆக்சிஜனேற்ற வினையானது காட்டுகிறது.
பாயிண்ட் நம்பர் எயிட், ஃப்ரக்டோஸின் அமைப்பு. மேற்கண்ட வினைகள் சோதனைகள் மூலமாக டி மைனஸ் ஃப்ரக்டோஸினுடைய திறந்த சங்கிலி அமைப்பை பார்ப்போம். முதலாவது கார்பன் ஓரிணை ஆல்கஹால் கார்பன், இரண்டாவது கார்பன், மூன்றாவது கார்பன், நான்காவது கார்பன், ஐந்தாவது கார்பன், ஆறாவது கார்பன் ஓரிணை ஆல்கஹால் கார்பன். இரண்டாவது கார்பனில் கீட்டோ தொகுதி, அதாவது டபுள் பாண்ட் ஓ உள்ளது. பென்டா அசிட்டேட் விளைபொருளை கொண்டு ஐந்து ஹைட்ராக்சில் தொகுதிகள் வெவ்வேறு கார்பன்களில் அமைந்துள்ளன என்பதை நாம் அறிந்தோம் அல்லவா? எனவே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மீதமுள்ள இணைதிறன் பூர்த்தி செய்யப்படாத கார்பனுக்கு ஹைட்ரஜனை கொண்டு இணைதிறனை பூர்த்தி செய்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று. இதுவே பிரக்டோஸின் திறந்த சங்கிலி அமைப்பு. இந்த திறந்த சங்கிலி அமைப்பில் கார்பன் ஒன்று மற்றும் கார்பன் ஆறு ஆகியவை ஓரிணை ஆல்கஹால்களை கொண்டுள்ளன. கார்பன் மூன்று, நான்கு, ஐந்து ஆகியவை ஈரிணை ஆல்கஹால்களை கொண்டுள்ளன. ஆக பிரக்டோஸில் இரண்டு ஓரிணை ஆல்கஹால்களும் மூன்று ஈரிணை ஆல்கஹால்களும் உள்ளன. பிரக்டோஸில் காணப்படுகின்ற சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை பார்ப்போமா? சீர்மையுள்ள கார்பன், கீட்டோ கார்பன், சீர்மைத்தன்மையற்ற கார்பன் ஒன்று, சீர்மைத்தன்மையற்ற கார்பன் இரண்டு, சீர்மைத்தன்மையற்ற கார்பன் மூன்று. ஆக பிரக்டோஸ் ஆனது மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டுள்ளன. ஒரு கரிம சேர்மம் ஒன்றுக்கு மேற்பட்ட சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டிருக்கும் போது அவை பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கையானது டூ பவர் என். இந்த வாய்ப்பாட்டில் பிரக்டோஸில் காணப்படுகின்ற சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களின் எண்ணிக்கை மூன்றை புகுத்தி எழுத பிரக்டோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கையானது எட்டாக கிடைக்கப்பெறுகிறது. டி மைனஸ் பிரக்டோஸில் தள முனைவுற்ற ஒளியை இடதுபுறமாக சுழற்றுகின்றன என்பதை இந்த மைனஸ் குறிக்கின்றது. டி ஆனது ஐந்தாவது கார்பனில் காணப்படுகின்ற O H ஆனது வலதுபுறம் உள்ளது என்பதை குறிக்கின்றது. பிரக்டோஸின் I U P A C பெயரை தெரிந்து கொள்வோமா? முதலாவது கார்பனில் ஒரு O H, மூன்றாவது கார்பனில் ஒரு O H, நான்காவது கார்பனில் ஒரு O H, ஐந்தாவது கார்பனில் ஒரு O H, ஆறாவது கார்பனில் ஒரு O H. எனவே one comma three comma four comma five comma six penta hydroxy ஆறு கார்பனுக்காக எக்ஸன், இரண்டாவது கார்பனில் டபுள் பாண்ட் ஓ கீட்டோ தொகுதி, எனவே ஐஃபன் டூ ஐஃபன் ஓ. ஆக பிரக்டோஸின் I U P A C பெயர் one comma three comma four comma five comma six hyphen penta hydroxy hexane hyphen two hyphen one.
Glucose மற்றும் ஃபிரக்டோஸ் ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாடுகள் யாவை? GlucoseVsFructose.
குளுக்கோஸ் மற்றும் ஃபிரக்டோஸ் ஆகியவற்றுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? Serial number glucose fructose. Point number ஒன்று, குளுக்கோஸ் மற்றும் ஃபிரக்டோஸ் ஆனது ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றுள்ளது, அதாவது C six H twelve O six. இவை இரண்டும் வினை செயல் தொகுதி மாற்றியங்கள். குளுக்கோஸ் அமைப்பில் வினை செயல் தொகுதியாக இருப்பது ஆல்டிஹைடு. ஃபிரக்டோஸ் மூலக்கூறில் வினை செயல் தொகுதியாக இருப்பது கீட்டோன். பாயிண்ட் நம்பர் டூ, குளுக்கோஸில் ஒரு ஓரிணைய ஆல்கஹாலும் நான்கு ஈரிணைய ஆல்கஹால் தொகுதிகளும் உள்ளன. அதே நேரத்தில் ஃபிரக்டோஸில் இரண்டு ஓரிணைய ஆல்கஹால் தொகுதிகளும் மூன்று ஈரிணைய ஆல்கஹால் தொகுதிகளும் உள்ளன. பாயிண்ட் நம்பர் த்ரீ, குளுக்கோஸில் நான்கு சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. ஃபிரக்டோஸ் மூலக்கூறில் மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. பாயிண்ட் நம்பர் ஃபோர், குளுக்கோஸ் நான்கு சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டு தள முனைவுற்ற ஒளியை வலதுபுறமாக சுழற்றுகிறது. எனவே குளுக்கோஸ் வலஞ்சுழி சுழற்சி மூலக்கூறாகும், டெக்ஸ்ட்ரோ ரொட்டேட்டரி. ஃபிரக்டோஸ் ஆனது மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டு தள முனைவுற்ற ஒளியை இடதுபுறமாக சுழற்றுகிறது. எனவே ஃபிரக்டோஸ் ஆனது இடம் சுழி சுழற்சி மூலக்கூறாகும், அதாவது லீவோ ரொட்டேட்டரி. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், ஒன்றுக்கு மேற்பட்ட சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களை கொண்டிருக்கின்ற மூலக்கூறுகளில் மொத்த ஒளி சுழற்சி மாற்றியங்களின் எண்ணிக்கை காண்பதற்கான வாய்பாடு டூ பவர் என். இங்கு என் என்பது சீர்மைத்தன்மையற்ற கார்பன்களின் எண்ணிக்கையை குறிக்கின்றது. குளுக்கோஸில் நான்கு சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. எனவே டூ பவர் ஃபோர் ஆக குளுக்கோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை பதினாறு. ஃபிரக்டோஸ் மூலக்கூறில் மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. எனவே டூ பவர் த்ரீ ஃபிரக்டோஸில் காணப்படுகின்ற ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை எட்டு. மீண்டும் ஒரு முறை குளுக்கோஸ் மற்றும் ஃபிரக்டோஸுக்கு இடையே ஆன வேறுபாடுகளை நினைவுபடுத்துவோம். குளுக்கோஸ் மற்றும் ஃபிரக்டோஸ் ஆகியவற்றுக்கு இடையே ஆன வேறுபாடுகள். பாயிண்ட் நம்பர் ஒன்று, குளுக்கோஸ் மூலக்கூறில் வினை செயல் தொகுதி ஆல்டிஹைட், ஃபிரக்டோஸ் மூலக்கூறில் வினை செயல் தொகுதி கீட்டோன். பாயிண்ட் நம்பர் டூ, குளுக்கோஸில் ஒரு ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியும் நான்கு ஈரிணைய ஆல்கஹால் தொகுதிகளும் உள்ளன. ஃபிரக்டோஸில் இரு ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியும் மூன்று ஈரிணைய ஆல்கஹால் தொகுதியும் உள்ளன. மூன்று. குளுக்கோஸில் நான்கு சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. ஃப்ரக்டோஸில் மூன்று சீர்மைத்தன்மையற்ற கார்பன்கள் உள்ளன. குளுக்கோஸ் மூலக்கூறானது வலம் சுழி சுழற்சி மூலக்கூறாகும். ஃப்ரக்டோஸ் ஆனது இடம் சுழி சுழற்சி மூலக்கூறாகும். பாயிண்ட் நம்பர் ஃபைவ், குளுக்கோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை பதினாறு. ஃப்ரக்டோஸின் ஒளி சுழற்றும் மாற்றியங்களின் எண்ணிக்கை எட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.